Hi friends, welcome back to our channel. Friends, நம்ம சேனலை இப்போ நம்ம பார்க்க போகிறது திணை உப்புமா வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், திணை உப்புமாக்கு நான் வந்து அரை டம்ளர் திணை வந்து ஆஃப் அன் ஹவர் வந்து தண்ணியில் வந்து ஊற வச்சுக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கோங்க. உப்புமா செய்யறதுக்கு வந்து பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பீன்ஸு கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கேரட்டு, தக்காளி, கருவேப்பிலை, காரத்துக்கு வந்து பச்சை மிளகா, அப்புறம் வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிட்டு ஆயில் காஞ்சதும் நம்ம வந்து கால் டேபிள் ஸ்பூன் கடுகு, கால் டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு இவ்வளோ போட்டு லைட்டாக பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, அந்த சின்ன துண்டு இஞ்சி இவ்வளவும் நம்ம வந்து ஆட் பண்ணி கொஞ்சம் வந்து நல்லா வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிறதுக்கு லைட்டாக வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்புமாக்கும் சேர்த்து கூட நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸு, கேரட்டு, தக்காளி இவ்வளவும் உள்ள ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அது வந்து கொஞ்சம் நல்லா எண்ணெயிலே நம்ம வந்து வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு டென் மினிட்ஸ் மூடி வச்சு கொஞ்சம் காய்கறிகள் வந்து நம்மளுக்கு நல்லா வேகட்டும். வெஜிடபிள்ஸ் வந்து வெந்ததும் நம்ம வந்து அது கூட கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து அரை டம்ளர் வந்து திணை எடுத்துருக்கிறேன். அதுக்கு வந்து ஒன்றரை டம்ளர் நம்ம வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு உப்பு எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு தண்ணி வந்து நல்லா கொதித்ததும் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற அந்த திணையை வந்து நல்லா தண்ணியெலாம் வடிச்சிட்டு உள்ளே ஆட் பண்ணி கொஞ்சம் சிம்மில் வச்சே நம்ம வந்து திணையை வேக விடலாம்.
இப்போ நம்ம வந்து திணை ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து சிம்மில் வச்சு மூடி போட்டு வேக வச்சிடலாம். அப்பப்போ நம்ம வந்து கொஞ்சம் கிண்டி விட்டுக்கோங்க, அப்போ தான் வந்து அடி பிடிக்காது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு வந்து சுவையான ஹெல்த்தியான நல்ல உதிரியான திணை உப்புமா வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இதுக்கு சைடிஷாக நம்ம வந்து சட்னி சாம்பார் வச்சு சாப்பிட்லாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு புது ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.